அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் ஏர்போர்ட்டில் சிக்கிய நபர் மிக முக்கியமான வீடியோ வெளியானது. வெளிநாட்டவர்கள் மாத்திரைகளை கொண்டு வரும்போது உஷாராக இருங்க, இல்லை என்றால் அதிரடி கைது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து வாட்ஸ்அப்பை பயன்படுத்தும் போது வெளிநாட்டவர்கள் உஷார், பயண தடை ஏற்படும் வாய்ப்புள்ளது. அடுத்து வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கை, த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டின் புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் 3.1 கிலோகிராம் night game மாத்திரைகளை குவைத்திற்குள் கடத்த முயன்ற நபரை அதிரடியாக கைது செய்து விசாரித்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு குவைத் அரசு இந்த நைட் கேம் மாத்திரைகளான தூக்க மாத்திரைகளை தடை செய்யப்பட்ட மருந்தாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா சில பேர் இதனை போதை மாத்திரைகளாக பயன்படுத்தும் காரணத்தினால் இப்போ இந்த வகை நைட் கேம் மாத்திரைகளை வாங்குவதாக இருந்தால் ஸ்பெஷலிஸ்டான டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதாவது குவைத்திற்கு உள்ள ஃபார்மசியில் வாங்குவதாக இருந்தால். அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. குவைத்துக்கு போனால் நைட்டில் தூக்கம் வரல, அதனால தூக்க மாத்திரையை வாங்கிட்டு வந்தேன்னு குவைத் ஏர்போர்ட்ல சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. கடுமையான கட்டுப்பாடுகள் உள்ளது. இந்த மாதிரியான தடை செய்யப்பட்ட மாத்திரைகளை கொண்டு வந்தால் மாஃபி கலாம் சீத ஒத்தி மக்ஃபர் நேராக தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதுபோல சமையலுக்கு பயன்படுத்துகிற கசகசாவையும் குவைத்திற்கு கொண்டு வராதீங்க. ஏன்னா கசகசாவும் தடை செய்யப்பட்ட பொருளாக குவைத் அரசு அறிவித்துள்ளது. அதனால இந்த வீடியோவை கட்டாயமாக உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா தெரியாதனமாக யாராவது கொண்டு வந்து மாட்டிக்கொள்ள கூடாதுல்ல, அதற்காக. அடுத்த தகவல், குவைத்தில் யாருக்கும் தேவையில்லாத அருவருக்கத்தக்க ஆபாசன படங்களை அனுப்பாதீங்க. அப்படி மீறி அனுப்பப்பட்டால் பாதிக்கப்பட்ட நபர் உங்கள் மீது புகார் அளித்தால் கடுமையான அபராதம் மற்றும் பயணத்தடை விதிக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா இப்போ ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அரப் டைம்ஸில் வெளியான தகவல் படி ஒரு பெண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆபாசமான படங்களை அனுப்பிய பிரபல சமூக ஊடக ஒளிபரப்பாளர் மீது குற்றவியல் நீதிமன்றம் இப்ப பயணத்தடை விதித்துள்ளது. இப்ப பயணத்தடை விதிக்கப்பட்டதால் அந்த நபர் எந்த நாட்டிற்கும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆபாசமான படம் மட்டும் கிடையாதுங்க, சமீபத்தில் குவைத் மற்றும் சவுதியில ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியானது. இது தொடர்பான வீடியோவும் நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். அதாவது வாட்ஸ்அப்ல ஹார்டின் பிக்சரை உங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு அனுப்பக்கூடாது. அப்படி நீங்க அனுப்பி பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்தால் கடுமையான அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. அதனால சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை பயன்படுத்தும் போது அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பயன்படுத்துங்கள். அடுத்த தகவல் மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சியான தகவலுங்க. அதாவது த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் கடந்த ஆண்டு 2023 மட்டும் 9 மில்லியன் டிராஃபிக் வயலேஷன் நிகழ்ந்துள்ளதாக டிராஃபிக் டிபார்ட்மெண்டின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் நடந்துள்ளது. அது மட்டும் இல்லைங்க, 296 பேர் வாகன விபத்தால் உயிரிழந்துள்ளார்கள். அதாவது ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 24 பேர் வாகன விபத்தால் குவைத்தில் மரணம் அடைகிறார்கள். குவைத் அரசும் எவ்வளவுதான் டிராபிக் ரூல்ஸை அதிகப்படியான கட்டுப்பாடுகள் அபராதங்கள் போட்டாலும் இந்த வாகன விபத்துகளை மட்டும் கட்டுப்படுத்த முடியலைங்க.
இந்த மாதிரி அதிகப்படியான உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு அதிக காரணமே வாகனம் ஓட்டும் போது கேர்லெஸ் தாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டுறது, மெசேஜ் டைப் பண்ணிக்கிட்டே கார் ஓட்டுறது, இந்த மாதிரியான செயல்கள் தான் ஆக்சிடென்ட் அதிகம் நடக்கிறது. வாகன விபத்துகள் ஏற்படுத்துவதில் அரபிக்காரன் தான் அதிகமாக இருந்தாலும் நாமும் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்ட வேண்டும். ஏன்னா நம்மளை நம்பி தான் நம்ம குடும்பம் ஊரில் இருக்குது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. அதாவது எனக்கு குருஜி அடிச்சிருக்கு, நான் வந்து பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு. அதாவது குருஜினா விசா கேன்சல்னு அர்த்தம். இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா சில நாட்கள் குவைத்தில் இருக்க முடியும். ஆனால் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா நாட்கள் முடிவதற்கு முன்னாடி குவைத்தை விட்டு எக்ஸிட் ஆகிவிடணும். அதுபோல் இவங்க பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்க முடியாது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 31 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் 14,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 42 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 15,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 43 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 15,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 43 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஹைதராபாத் டு குவைத் 12,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு ஹைதராபாத் 27 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 77 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 964 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 144 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.